கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு 25:13. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். அல்லேலூயா. இங்கே ஆண்டவருடைய வருகை நமக்கு தெரியாது இருக்கிறபடினாலே என்ன செய்யணும்னு சொல்கிறார் மத்தேயு எழுத்தாளன், விழித்திருக்கணுமா. முதலாவது ஆண்டவருடைய வருகை இந்த பூமியை ரட்சிப்பதற்காக, மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக இரட்சகராய் இந்த பூமிக்கு வந்தார். ஆதாம் செய்த பாவத்து நிமித்தம் மனுக்குலம் பாவத்தில் விழுந்து போனது. விழுந்து போன மனுக்குலத்தை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை, செல்லக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு அனுப்பி அவரை சிலுவையில் அறையை ஒப்பு கொடுத்து அவர் ரத்தத்தினாலே அந்த இழந்து போன அந்த உறவை, இழந்து போன மேன்மையை, இழந்து போன எல்லா விதமான நட்புகளை மீண்டும் தம்மோடு சேர்த்து கொள்வதற்காக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதாவது ரட்சிப்பின் திட்டத்தை, மனுக்குலம் ரட்சிக்கப்பட வேண்டிய எல்லா திட்டத்தையும் செயல்படுத்தி பரலோகம் சென்று விட்டார். இப்பொழுது மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாக, நியாயாதிபதியாக வரப்போகிறார். அல்லேலூயா. ஆகவே அவருடைய வருகை திருடனை போல இருக்குன்னு சொல்கிறார். அவருடைய வருகை யாருக்குமே தெரியாது, பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும், குமாரனுக்கும் தெரியாது, தேவ தூதர்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த வருகையில் என்னென்ன நடக்குன்னு சொல்லி அந்த சம்பவங்களை குறித்து வேதத்தில் பார்க்குறோம். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் எழும்பும், கொள்ளை நோய் வரும், பஞ்சம் வரும், அப்படிப்பட்டதான சம்பவங்கள். ஆனால் முடிவு உடனே இல்லை. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அறிவிக்கப்பட்ட பிறகு வரும்னு சொல்றார். அல்லேலூயா. ஆக நாம் ஆயத்தமாக இருப்போம். அவரை சந்திக்க நாம் எப்பொழுதும் விழித்திருந்து காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய வருகை குறித்து நாங்கள் ஆண்டவரே அறிந்து கொண்ட இப்பொழுது, ஆகவே நாங்கள் எப்பொழுதும் உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்க, விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க உதவிச்சு இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.